Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு laddu recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தினை வச்சு நம்ம இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான laddu தாங்க இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த thinai லட்டை டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்டிங்கன்னா எலும்பு வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, ப்ளட் ப்ரெஷரை குறைக்கக்கூடியது, கொலஸ்ட்ரால் லெவலை கண்ட்ரோலாக வச்சுருக்கக்கூடியது, நார்சத்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கக்கூடியது, பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. அதனால் டயட்டில் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இந்த லட்டை செய்து சாப்பிடுங்க, ரொம்பவே ஹெல்த்தாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் அடிக்கடி செய்து கொடுங்க, ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இது செய்கிறதுக்கு வந்து நான் 2 கப் அளவு தினை எடுத்துருக்கிறேன். தினையில் வந்து 2 வகை இருக்கும். குருவித்தினை, நார்மலாக ஃபுட்டு சாப்பிட்ற தினைன்னு இருக்கும். அதை பார்த்து கரெக்டாக ஃபுட்டோட தினை வந்து வாங்கிக்கோங்க. இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடலாம். இந்த மாதிரி கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுங்க. இதில் வந்து டஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும். குறைஞ்சது ஒரு 4லேருந்து 5 முறையாவது நல்லா தண்ணி வச்சு கழுவிக்கோங்க. இதோட தண்ணி கலர் கழுவ கழுவ பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டார்க் கலரில் இருக்கும். அந்த கலர்லாம் சேஞ்ச் ஆகிட்டு நல்லா தண்ணி கலர் வாட்டர் கலரில் இருக்கணும். அந்த அளவு வர்ற வரைக்கும் கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கழுவுனோடனே இந்த மாதிரி லைட்டாக இருக்குல்ல, இந்த கலர் வரணும். இந்த அளவுக்கு வர வரைக்கும் கழுவிக்கோங்க. நான் இது வர்றதுக்கு ஒரு 4லேருந்து 5 முறை கழுவினேன். இப்போ தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு வெள்ளை கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி பரசி வச்சுக்கோங்க. வீட்டுக்குள்ளே வச்சுட்டாலும் சரி, வெளியில் வெயில் அடிக்கும்போது பரசி வச்சுக்கிட்டாலும் சரி, இது வந்து சட்டுன்னு காஞ்சிரும். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே நல்லா ட்ரை ஆகிடும். இதை நம்ம காய வச்சுட்டு லைட்டாக ஈரப்பதம் இருக்கும்போது எடுத்துடணும். அதாவது காஞ்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா கையில் வந்து இந்த மாதிரி நம்ம பிடிச்சி வரும்போது கையில் வந்து நல்லா ஒட்டி வரணும். இந்த மாதிரி கையில் ஒட்டுறதுக்கு வரணும். கொஞ்சமாக காஞ்சதுக்கு அப்புறமா கையில் எடுத்து பிடிச்சி பார்த்திங்கன்னா இப்படி ஒட்டி வரணும். இதோட பக்குவம் எப்படி இருக்கணும்னா, நம்ம அதிரசத்துக்கெலாம் மாவு அரைப்போல் அந்த மாதிரி பக்குவத்தில் ரெடி பண்ணிக்கணும். இப்போ நம்ம காய வச்ச தண்ணி எல்லாத்தையும் எடுத்து ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்தரலாம். இது வறுக்க வறுக்க அதில் இருக்கிற மீதம் இருக்கிற ஈரப்பதமும் நல்லா ட்ரை ஆகிட்டு உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிரும். தினை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது, நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான் ரொம்ப நாள் laddu வந்து யூஸ் பண்ண முடியும். இல்லைன்னா ஒரு மாதிரி ஈரத்தோடு செய்திங்கன்னா ஒரு மாதிரி ஃபங்கஸ் வந்துடும். இப்போ இதை வந்து வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. ஆற வச்ச தண்ணியை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். நல்லா வறுத்துருங்க, துளி கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. நீங்கள் ஜாஸ்தி செய்கிறதா இருந்ததுன்னா மிஷினில் கொடுத்து கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு 4லேருந்து 5 ஏலக்காய் சேர்த்துருக்குறேன். 2 துண்டு சுக்கு வந்து உரலில் வந்து இடிச்சிட்டு சேருங்க. சுக்கை வந்து டைரெக்டாக நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்திங்கன்னா அரைப்படாது. இந்த மாதிரி தட்டிட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ பவுட்ரு அரைச்சாலும் இது வந்து திப்பி திப்பியாக தாங்க இருக்கும். அதனால் ஒரு சல்லடை நல்லா தின்னான சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. வெறும் மாவு மட்டும் இருக்கிற மாதிரி. இல்லை இந்த ப்ராசஸ்லாம் செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க கடையில் வந்து தினை மாவு பேக்கெட்டே இருக்குது, அதை வாங்கி கூட நீங்கள் laddu செய்யலாம்.
தினை வந்து கடையில் முழு தினையாக வாங்கினீங்கன்னா ஒரு கிலோ வந்து 80 ரூபாயிலேருந்து 90 ரூபாய் வரைக்கும் இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான தினையே. அதை வாங்கி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு குவான்டிட்டி ஜாஸ்தி கிடைக்கும். அதனால் சிரமப்படாமல் கொஞ்சம் இந்த மாதிரி செய்து பாருங்கள். உங்களுக்கு laddu ஜாஸ்தி கிடைக்கும். ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண மாவில் செஞ்ச மாதிரியும் இருக்கும். இப்போ பாருங்கள், இதை நல்லா சலிச்சிட்டேன். மீதி இருக்கிற இந்த இதெல்லாம் திப்பி திப்பியாக இருக்குல்ல, இதெல்லாத்தையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். பொங்கல் ஏதாவது செய்தீங்கன்னா அதில் போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ மாவு வந்து நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இன்னொரு பேனில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இது கூட 2 கைப்பிடி அளவு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு அந்த நெய்யிலேயே நல்லா வறுத்துடலாம். தேங்காயில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் போயிட்டு நல்லா வறுபட்டு வரணும். துளி கூட ஈரம் இருக்கக்கூடாது. நீங்கள் துருவின தேங்காய் யூஸ் பண்ண வேண்டாம்னு நினச்சிங்கன்னா டெசிகேட்டட் கோகோனட் வந்து கடையில் இருக்குது, அதை வாங்கிட்டு நீங்கள் டைரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஃப்ரெஷ்ஷான கோகோனட் யூஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி நெய்யில் விட்டு நல்லா வறுத்துக்கிறேன். இந்த மாதிரி செய்யும்போது நல்லா வாசமாகவும் இருக்கும். தேங்காய் வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. laddu வந்து ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ இதில் 1.5 கப் அளவு தினை எடுத்தேன். அதுக்கு 4 கப் அளவு வெல்லம் சேர்த்துருக்குறேன். இது வந்து பாகு பதம்லாம் பார்க்க தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிட்டு லைட்டாக நுரைச்சி வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் இருக்கிற டஸ்ட்டு கல்லெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு தான் நீங்கள் வெல்லம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட யூஸ் பண்ணலாம். இந்த thinai laddu செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஆனால் அவ்வளவு ஆரோக்கியமானது. நம்ம செய்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இதை செய்ய மாட்டோம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியான laddu செய்யலாம். இப்போ நம்ம சலிச்சு வச்சுருக்கிற மாவில் இந்த வெள்ளைப்பாகை சேர்த்துடலாம். வெள்ளைப்பாகு வந்து நல்லா சூடாக இருக்கும். மேலே எதுவும் தெரிச்சிடாமல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. துளி கூட டஸ்ட் இருந்ததுன்னா வாயில் சாப்பிடும்போது நர நரன்னு கடிப்படும். அதனால் கண்டிப்பாக ஃபில்ட்ரு பண்ணி இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கூட 2 கைப்பிடி அளவு துருவின தேங்காய் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். அதில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் மட்டும் எடுத்து தனியாக வச்சுருக்கிறேன். பாதியை மட்டும் இதில் சேர்த்துட்டு பாதியை தனியாக வச்சுருக்கிறேன். ஒரு கரண்டி வச்சு தினை மாவு, தேங்காய், வெல்லம் இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது மிக்ஸ் பண்ண பண்ண கொஞ்சம் இலகி வரும். அதாவது தண்ணி விட்ட மாதிரி இருக்கும், பயந்துட வேண்டாம். இது கெட்டியாக ஆக இது ஆறினோடனே இன்னுமே நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் நம்ம laddu பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், வெல்லம்லாம் நல்லா ஆறிட்டு கை பொறுக்கிற சூடில் இருக்குது. ஃபுல்லாக ஆற விட்டுறதிங்க, ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடில் இருக்கணும். இந்த டைமில் பாருங்கள், நல்லா மாவு கெட்டி ஆயிடுச்சு.
laddu பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சு. நீங்கள் வெல்லம் கரைக்கும் போது ஜாஸ்தி தண்ணி சேர்க்காம ஒரு 2 ஸ்பூன் அளவு இல்லை 3 ஸ்பூன் அளவு பாகு எடுக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தெரியல தண்ணியோட அளவு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு நினைக்கிற பட்சத்தில் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. laddu பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்துடும். அரிசி மாவு சேர்க்கும்போது லைட்டாக வறுத்துட்டு சேருங்க, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு laddu எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ் மாவு எடுத்துகிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காயில் போட்டு பரட்டி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ஈஸியான டேஸ்டான ஹெல்த்தியான laddu ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நீங்கள் ஒரு மாதம் வரைக்குமே வச்சு சாப்பிட்லாம். தேங்காவை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா இது கூட சேர்த்திங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. வெளியிலேயே வச்சு சாப்பிட்லாம். ஒரு ஏர்லாக் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஒரு ஒரு laddu எடுத்து சாப்பிடுங்க. அவ்வளவு ஆரோக்கியமானது. கால்சியம் சத்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. நார் சத்தும் ஜாஸ்தியாக இருக்கக்கூடியது. இந்த டேஸ்டான ஹெல்த்தியான laddu ரெசிப்பியை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.